வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குமா சொல்லுங்கள்? உங்களுக்கெல்லாம் நடக்குதா? எனக்கு நடக்குதே. நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் என் வாழ்க்கையில். ஆமாம், என்னோட கல்யாணம், ஒரு ஒருத்தவங்களுக்கும் கல்யாணத்தை பற்றி நிறைய கனவு இருக்கும்ல. எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சு இப்படிலாம் வாழணும் அப்படிலாம் வாழணுன்ற கனவோடு வாக்கப்பட்டு வருவீங்க. எனக்கு எந்த கனவுமே இல்லை. கல்யாணமே நம்மளுக்கு நடக்குமா, நம்மளெல்லாம் ஒரு மாப்பிள்ளை பிடிக்குதுன்னு கல்யாணம் முடிப்பாரா அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் என்னை அப்படித்தானே சொல்லுவாங்க ஊர்களில். ஆனால் எனக்கு வாச்சமரு எனக்கு தாலி கட்டுறப்ப எனக்கு அழுக வந்துச்சு. எதுக்காக? நம்ம அம்மா அப்பாலாம் விட்டுட்டு போகிறோம்லாம் கிடையாது. நம்ம அப்பா மாதிரி நம்மளால நம்மளையும் கட்டிட்டு போகிற புருஷன் நம்மளை அடித்து சித்திரவதைப்படுத்த போகிறாரு. ஆனால் கடவுள் அப்படிலாம் விடலை, என்னத்தை மாற்றி அமைச்சார். என் வீட்டுக்காரர் இன்னும் என்னை அடித்தது கூட கிடையாது. ரொம்ப நல்ல மனுஷன். என் புருஷன் மாதிரி எல்லாத்துக்கும் மாப்பிள்ளை வரணும்னு நினைக்கிற அளவுக்கு எடுத்துக்காட்டாக்கும். எங்கள் ஊர்லலாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் மாதிரி இருப்பார் மாப்பிள்ளைண்டா, சாமிநாத மகளுக்கு கிடச்சிருக்கு பாருங்க, அதே மாதிரி மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. குடிக்க மாட்டார், சிகரெட் அடிக்க மாட்டார், முக்கியமாக மனசு நோகாமல் வச்சுக்கிருவார். அதுதான் வாழ்க்கை, அதுதான் சிறப்பு. காசு பணம்லாம் அப்புறம் தப்பு. லைக்கை பண்ணுங்க போய்.